வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அடை. சில பேர் உரப்படைன்றாங்க, சில பேர் கார அடைன்றாங்க. ஆனால் எல்லாமே அந்த பருப்பு அரிசி ரேஷியோ வச்சு தான் செய்கிறது. ஒரு ஒருத்தர் வீட்டில் ஒரு ஒரு மாதிரி போடுவாங்க. இன்றைக்கி நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். கடாயில் ஊற்றின அடை நல்லா ஓவராலாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்கும். போட முடியல பாருங்கள், செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உரப்படை செய்கிறதுக்கு முழு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். 100 கிராம் முழு பாசிப்பருப்பு. அப்புறம் இதில் வந்து துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு 3 பருப்புமே 50-50 கிராம் போட்டிருக்கேன். அரிசி வந்து பச்சரிசியும் இட்லி அரிசியும், பச்சை அரிசி 50 கிராமும் இட்லி அரிசி வந்து 200 கிராமும் போட்டிருக்கேன். இதை மட்டும் கொஞ்சம் முதல்லயே ஊற வச்சிடுறேன். ஊற வச்சுட்டேன். 1 ஹவர் கழித்து இது ரெண்டுத்தையும் ஊற வைப்பேன், அரிசியும் இந்த பருப்பையும். ஏன்னா இது ஊறுறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். பருப்பு அரிசி எல்லாம் நல்லா ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு. அரிசி தனியாக அரைக்கணும், பச்சை பருப்பு தனியாக அரைக்கணும், இது மற்ற பருப்புங்க தனியாக அரைக்கணும். கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அரைக்கும்போது கூட இஞ்சி ஒரு துண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 6 காஞ்ச மிளகா, இதை மூணுத்தையும் ஏதாவது ஒரு இதில் போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது வந்து வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அரைச்சதுக்கப்புறமா அதில் மிக்ஸ் பண்ணி அடை ஊற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் பாசிப்பருப்பு தான் போடுறேன். கூட இஞ்சி, பச்சை மிளகா, சோம்பையும் போட்டுக்கலாம். பருப்போடு நம்ம வந்து காஞ்ச மிளகா, இஞ்சி, சோம்பு போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டோம். இது கூடயே வந்து மற்ற 3 பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதையும் வந்து கொர கொரன்னு தான் அரைச்சிக்கணும். பருப்பெல்லாம் இதில் போட்டாச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிட்டேன் நான். பருப்பெல்லாம் அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ அதே ஜாரில் அரிசியை போட்டாச்சு. கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு. அரைச்சிக்குவோம். அரிசி பருப்பு எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ வந்து இந்த வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போடலாம். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் கையில் இந்த மாதிரி நல்லா பெசரிடணும், இல்லைன்னா அங்கங்கே முழுசு முழுசாக நிற்கும். அதனால் நல்லா பெசரிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ தேங்காய் பல்லு பல்லாக போட்டது, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் வந்து நம்ம மாவில் ஆட் பண்ணிக்கலாம். தோசைக்கல்லும் வச்சுருக்கேன், கடாயும் வச்சுருக்கேன், ரெண்டுத்துலேயும் ஊற்ற போகிறேன். பாருங்கள், நல்லா மெலீஸாக ஊற்றிருக்கேன். எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அடுத்ததை வந்து நம்ம கடாயில் ஊற்றிக்கலாம். கடாயில் ஊற்றும் போது அதில் ஃபஸ்ட்டு முதல்ல எண்ணெய் ஊற்றிடணும். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற்றணும் மாவை. தட்டை போட்டு மூடிடுவோம். ஒரு கரண்டி மாவு எடுத்து அதில் அழகாக ஊற்றிடுவோம். தடியாக ஊற்றுறதுனால ஃப்ளேமை வந்து கொஞ்சம் மீடியமாக வைக்கணும். இதை அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரப்படை வந்து நல்லா ஒன்று வந்து கடாயில் ஊற்றினேன், ஒன்று தோசைக்கல்லில் ஊற்றினேன். ரெண்டுமே நல்லா செவந்து அருமையாக இருக்குது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெண்ணெய், வெல்லம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.